அப்படியே பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஒரு இடத்த தோன்ற இடத்துல விட்டுக்கலாம். நாங்களும் அப்படியே மேட்சை பார்த்தோம் போகலாம்.
இல்லை, மீன் மேய்ச்சல பார்த்து விட்டுக்கலாம்.
ஆமாம்.
நம்ம இங்கே இதுலேயே நேரம் இப்படி ஏன் சுரேஷ், நேராக போய் அந்த எருமை மேயிற இடத்துல கிராஸ் ஆனோம்னா அந்த தண்ணி வர இடத்துக்கு போயிடலாம்.
ம்
ம் போகலாம்.
ஆனந்தான ஒரு டைம் ஃபோன் பண்ணி சொன்னால் அந்த தண்ணி வர இடத்துல தான்
இருக்குண்ணா.
மீன் நிறைய இருக்குங்க.
பெரியவர் அங்கே தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் போனது.
அப்பா சொன்னதான்.
ஆமாம், அவரும் அதைத்தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
பொடிஞ்சூலோட வளான்னு சொல்லி
தண்ணி வந்துட்டு இருக்குதா வாய்க்கால்? வந்துட்டு இருக்கும்போது தண்ணி ஏறா அங்கே போகிறத அங்கே போகிறத சேனல். இது உங்கள் Village life sethumadai. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன் புதூர் இருக்கிற நம்ம ஊர் குளத்தேர் மேட்டுக்கு தாங்க மீன் பிடிக்க வந்திருக்கோம். அது ஜிலேபி மீன் பிடிக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அதில் எங்கே மீன் இருக்குன்னு தெரியாமல் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றி இப்போ தான் மீன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த பில்லுக்குள்ளே தான் நிறைய ஜிலேபி மீன் இருக்குது. நம்ம இங்கே தான் இப்போ வலை விட்டு பிடிக்க போகிறோம். தலைவர் நீங்கள் அதில் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா அதிலிருந்து வர்றாரு. நம்ம பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வலையை விடுவோம். வலை விட்டு என்ன மீன் கிடைக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் தாங்க மீன் நிறைய இருக்குது. இந்த பில்லுகளுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் இந்த வலையை கட்டி அந்த செடி ஒன்று தெரியுதுல சென்டரில், அங்கே கொண்டு வர்றாரு. இதுதான் இந்த குளத்துக்கு தண்ணி வர்ற வாய்க்கால். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த குளத்தை இதை பேஸ் பண்ணி இதை அடைச்சி நம்ம இப்படி கொண்டு போவோம். ரெண்டு பேர் இப்படி வருவோம்னா வந்துட்டு இதுக்குள்ள இருக்கிறத நம்ம அப்படியே நடந்து போகும்போது விழுகிறத எடுத்துக்கலாம்.
ஆ வரேங்க. ஓ சரிங்க.
நீங்கள் அப்படி வாங்க, நான் இதில் விட்டுட்டு வர்றேன். என்ன விரல் விடுறீங்க?
மூணுங்க.
3 விடுறீங்களா? நானும் இதில் 3 விடுறேன். அப்படி வாங்க.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3 விரல் வலை விடுவோம். துணி டக்குன்னு வந்துடுறேன். நானும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து விட்டு வந்துடுறேன்.
ஓ நம்ம வேலை அவ்வளோ பெருசு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு அசல் பண்ணி முடிக்க வரோம்.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு விடுங்க.
குமார் சேருங்களா?
சேருதான்,
முள் இருக்கா?
முள் இல்லை சேரு.
சேரு இருக்கும்.
ரெண்டு பேரும் மட்டும் வாங்குறேன்.
ரெண்டா?
ஓகே
ஓகேங்க.
போகிறது எவ்வளோ ஆழம் தெரியல.
ம் அப்போ நான் வரமாட்டேன்.
ஆ
அதுக்கு கீழே நான் வரமாட்டேன்.
இல்லை, நீங்கள் வந்து நின்று இவ்வளோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
மீன் ஃபுல்லாக இருக்குது கிரேஸ்.
ம் அந்த வலையிலிருந்து ஜாயின் பண்ணி அங்கிருந்து ஒரு வலை இங்கே கொண்டு வர்றோம். அந்த அண்ணா வர்றாரு பாருங்க. அங்கிருந்து அந்த வலையை கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணுறோம்.
அதில் ரெண்டு ஒன்று இருக்கும் பாருங்க.
இல்லைங்களா?
அந்த ரெண்டாவது வலையை அந்த அண்ணா விட்டுருக்காரு.
இவாவே
ஜிலேபியா எதுவாக தான் வருவேன், பார்த்துக்கோங்க. வலை
பாருங்க, கிஃப்ட்டு ஜிலேபியா, ஆந்திரா ஜிலேபி இங்கே ஒன்று விழுந்திருக்கு. இப்போ தான் வலை விட்டுட்ருக்கோம். விட்ட ஸ்பாட்லேயே விழுக ஆரம்பிக்குது. இங்கிருங்க ஒரு நிமிஷம்.
ஹலோ, வலை போட்டிருக்கேன், வலை போட்டிருக்கோம், போட்டிருக்கிறியா?
இப்போ இந்த குளத்துல நம்ம மீன் பிடிக்க வந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் இருக்குமாதாங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிருந்துச்சு. அப்போ லீஸ் முடிஞ்சதுனால இந்த குளத்தோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஃபுல் மீனையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு மறுபடியும் அதில் தப்பிச்ச மீன் தான் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்தில் தண்ணி வர்றதுனால பூரா ப்ரீட் ஆகிருக்குது, குஞ்சுங்க நிறைய இறங்கி இருக்குது. அதனால் அவங்ககிட்ட அனுமதியோடு நம்ம கேட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம் நம்ம ஊரில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 2 மீன் ஜோடியாக மாட்டியிருக்கு. அதில் ஆண் மீனும் இருக்குது, பெண் மீன் இருக்குது. எது ஆண் மீன் எது பெண் மீன் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பெண் மீன், இது வந்து பெண் மீனுங்க. இதோட எக்ஸ்குறி, இது வந்து எக்ஸ்குறி இருந்துச்சுன்னா இது வந்து பெண் மீன். இது வந்து பெண் மீன் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து ஆண் மீன். ரெண்டுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டை காமிக்கிறேன் பாருங்கள். இது பெண் மீனோட அமைப்புமே ஆண் மீனோட அமைப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது என் கையில் இது வந்து பெண் மீன், இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆண் மீன். ஜோடியாக வந்து மாட்டிருச்சு.
ம்
ஓகே, இப்போ நம்ம
இரு, எடுத்துக்கலாம் இரு.
வலையை விட்டு அடைச்சிட்டோம். மீன் இருக்கிற ஏரியா வந்து கவர் பண்ணிட்டோம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நடந்து முடுக்கி விடும்போது அதிலிருந்து தப்பிச்சு வர்ற மீன் பூரா நம்மளுக்கு வலையில் மாட்டிக்கும். இப்போ போய் நம்ம முடுக்கி விடுவோம்.
எல்லாமே ஜிலேபி தானா?
எல்லாம் ஜிலேபி தான், எல்லாமே ஜிலேபி.
இதில் என்னென்ன மீன் இருக்குது?
ஜிலேபி, கட்லா, ரோகு, சீலா, பாறை.
ஆ, சீலா இருக்கா?
வீசி விட்டாங்கன்னா செமையாக இருக்கும். விழுந்துருச்சா?
ஒன்றும் இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சினைக்காலம் மீன் வந்து சினையாக தான் இருக்குது.
கேட்கல.
இதோட வயிறோட அமைப்பை பாருங்கள். அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்போது இந்த வயிறு இப்படி தெரியும். இதுதான் வந்து சினைக்காலம். இப்போ இது வந்து இது முட்டையோட தான் இருக்குது. இது பெண் மீன், சினையாக இருக்குது. இந்த மீன் எடுத்து சுற்றி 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 தெரியுதா? சுற்றிட்டு போயிட்டு சுற்றி மாற்றி அங்கே விட்டுறலாம். சரியா? எத்தனை நாள் இருந்துச்சு அதில்? 2 நாள். எத்தனை
ஒன்று தான் இருக்கு.
மாப்பிள்ள மாப்பிள்ள விட்டுரு மாப்பிள்ள, வேண்டாம் மாப்பிள்ள.
இது என்ன ஒரு கலராக இருக்குது?
இதுதான் கலர் ஜிலேபி,
கலர் ஜிலேபியா?
ஹைப்ரிட் ஆந்திரா ஜிலேபி,
ஹைப்ரிட் ஆந்திரா ஜிலேபி. ஏதோ படத்து டைட்டில் மாதிரி இருக்குது.
கிஃப்ட் ஜிலேபின்னு சொல்லுவாங்க. இது
வா. ம், அதான் சரிங்க.
தூக்கி கட்டுதாங்க. காமிச்சு போடு, காமிச்சு போடு, இங்கே காமிச்சு போடு. மக்களை இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜிலேபி மீன் விழுந்துருக்கு. எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். அது பெண் மீனுங்க, பெண் மீன் செனையாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, வயிறு பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? வயிற்று பகுதி உருண்டையாக இருக்கா? பெண் மீன் செனையாக இருக்குது. அது இந்த ப்ரோ
முடியா காலில் ஊதி.
கொஞ்சம் மேலே இருந்தால் கரெக்டாக நினைக்கிறேன்.
ம்.
டியூப் இருந்திருந்தா கொஞ்சம் பாருங்க. ரொம்ப நேரம் ரிஸ்க் எடுத்து மீன் பிடிச்சி அந்த மீனை இந்த நரம்பு பையில கட்டி ஒரு மேட்டில் எதுவும் கட்டி வைக்காம தண்ணிக்குள்ளே போட்டிருக்காரு நம்ம ஆள். அது என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி இதை இந்த ஆள் தான் நம்ம தம்பி.
ஆழம் மீனை காணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன் பையை தொலாவரா அதில் ஒரு 5-6 கிலோ மீன் பக்கம் இருந்துச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. நாங்கள் எல்லா சரௌண்டிங் தொலாவிட்டோம். போனது போனது தான், இன்னைக்கு வந்தது வேஸ்ட்டு, டைம் போனது மிச்சம். அவ்வளோ நினச்சிட்டு போக வேண்டியதுதான். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் பாய்.
கையால் கழுவிட்டு.
மீனுனா அது ஊற கண்டிஷன் ஆகி போச்சு, அதுகளுக்கு வாய்ப்பு இல்லை. ஆள் எடுத்துக்கலாட்டி வேறு ஏதாச்சும் இருக்கிறது என்ன போகணும்.
நீங்கள் அங்கே இருந்தீங்களா? நாங்கள் லாங்காக போயிட்டோமா?
நாங்கள் அங்கே அந்த திட்டு தெரியுதுங்களா, அங்கே போயிட்டோங்க.
இதுதான் நீங்கள் பிடிக்க வந்த ஏரி.